ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து வீடியோவை டெய்லி பார்க்கறதுக்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான முதல் கேள்வி, இந்தியாவில் முதல் முதலாக வானொலி ஒலிபரப்பு துவங்கப்பட்ட ஆண்டு எது? இந்தியாவில் முதல் முதலாக வானொலி ஒலிபரப்பு துவங்கப்பட்ட ஆண்டு எது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று. இந்தியாவில் முதல் முறையாக வானொலி ஒலிபரப்பு துவங்கப்பட்ட ஆண்டு எது? கேள்விக்கான சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. இரண்டாவது கேள்வி என்னன்றது இப்ப பார்க்கலாம். இந்திய அரசியல் அமைப்பில் கூறப்பட்டுள்ள அடிப்படை கடமைகள் எத்தனை? இந்திய அரசியலமைப்பில் கூறப்பட்டுள்ள அடிப்படை கடமைகள் எத்தனை? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ பதினைந்து, ஆப்ஷன் பி பத்து, ஆப்ஷன் சி பதினொன்று, ஆப்ஷன் டி ஆறு. இந்திய அரசியலமைப்பில் கூற கூறப்பட்டுள்ள அடிப்படை கடமைகள் எத்தனை? சரியான பதில் பதினோரு அடிப்படை கடமைகள். மூன்றாவது கேள்வி, வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்திற்கு தலைமையேற்றவர் யார்? வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்திற்கு தலைமையேற்றவர் யார்? Option A Kamarajar, option B Rajaji, option C Gandhi, option D V U C. Vedaranyam உப்பு சத்தியாகிரகத்திற்கு தலைமையேற்றவர் யார்? சரியான பதில் ராஜாஜி. இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். சுபாஷ் சந்திர போஸ் இந்தியாவிலிருந்து தப்பி யாருடைய உதவியை கூறினார்? சுபாஷ் சந்திர போஸ் இந்தியாவிலிருந்து தப்பி யாருடைய உதவியை கூறினார்? Option A Churchill, option B Hitler, option C Mussolini, option D Idi Amin. சுபாஷ் சந்திர போஸ் இந்தியாவிலிருந்து தப்பி யாருடைய உதவியை கூறினார்? சரியான பதில் ஹிட்லர்.